Welcome Tamil stocks friends. November ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோவில் சப்ஸ்கிரைபர்கள் கேட்ட சில முக்கியமான கேள்விகளை பார்க்கலாம். ராபின்கிற ஐடியிலேருந்து பத்து நாளைக்கு முன்னாடி கேட்டிருக்காரு. டிக்சன் டெ டிக்சன் டெக்னாலஜி பற்றி முழுமையாக சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. டிக்சன் டெக்னாலஜி கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்ட ஒரு முன்னணி இந்திய மின்னணு உற்பத்தி நிறுவனமாக இருக்கிறாங்க. இவங்க உள்நாடு மற்றும் சர்வதேச பிராண்டுகளுக்கு நுகர்வோர் மின்னணு பொருட்கள் மற்றும் வீட்டு உபயோக சாதனங்கள், மொபைல் ஃபோன்கள் மற்றும் பாதுகாப்பு சாதனங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான மின்னணு பொருட்களை உற்பத்தி செஞ்சுட்டு வர்றாங்க. ஃபைனான்சியல் பார்க்கலாம். இரண்டாம் காலாண்டு முடிவுகள் அக்டோபரில் வந்திருக்கு. நிகர வருமானம் ஆண்டுக்காண்டு சென்ற ஆண்டு முந்நூற்றி அறுபத்தி ஏழு கோடி, இந்த ஆண்டு ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கோடியாக மூணு மடங்கு அதிகரிச்சிருக்கு. நிகர வருமான காலாண்டுக்கு பார்ப்போம். மார்ச்சில் வந்து நானூறு கோடியாக இருந்திருக்கு. ஜூன் காலாண்டில் இரநூத்தி இருபத்தி நாலு கோடியாக நல்லா விழுந்திருக்கு. செப்டம்பரில் வந்து அறுநூற்றி எழுபது கோடியாக நல்லா அதிகரிச்சிருக்கு. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்தவரை ப்ரமோட்டர் இருபத்தெட்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் வச்சுருக்கிறாங்க. எஃப்ஐஐ இருபது புள்ளி அறுபத்தொம்போது சதவீதமும், மியூச்சுவல் ஃபண்டு இருபத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தாறு சதவீதமும், பப்ளிக்கிட்ட வந்து இருபத்தேழு புள்ளி எழுபத்தி மூணு சதவீதமும் ஹோல்டு பண்ணுறாங்க. ப்ரமோட்டர் வந்து நல்லா ஹோல்டிங்கை குறைச்சிட்ருக்காங்க. முப்பத்தி ரெண்டு சதவீதத்திலிருந்து இருபத்தொம்போது சதவீதமாக குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐ வந்து தொடர்ந்து குறைச்சிட்டே வர்றாங்க. ஜூன் காலாண்டை விட செப்டம்பர் காலாண்டில் கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கிறாங்க எஃப்ஐஐ. அப்புறம் வந்து மியூச்சுவல் ஃபண்டு தொடர்ந்து அதிகப்படுத்திகிட்டே தான் வர்றாங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினேழு சதவீதமாக இருந்து இப்போ இருபத்தி ரெண்டு சதவீதமாக இருபத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தாறு சதவீதமாக அதிகப்படுத்தியிருக்கிறாங்க மியூச்சுவல் ஃபண்டு. பப்ளிக் வந்து செப்டம்பரில் வந்து குறைச்சிட்டாங்க, அதாவது ஹோல்டிங்கை குறைச்சிருக்காங்க நல்லா. ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தோம்னா ஒரு பங்குக்கான வருமானம் சென்ற ஆண்டு இருபத்தோரு சதவீதம், இந்த ஆண்டு முப்பத்தி ஆறு சதவீதமாக நல்லா அதிகரிச்சிருக்கு. வருட சராசரி ஆர்ஓஇ இருபத்தாறு சதவீதமாக இருக்குது, நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குது. அப்புறம் வந்து R O C return on capi capital employed வந்து சராசரியாக இருபத்தெட்டு சதவீதமாக இருக்குது, நல்லா இருக்குது. சிஏஜிஆரை பொறுத்தவரையில் மூணு வருஷத்துக்கு பதினெட்டு சதவீதமாக இருக்குது, அதுவும் நல்லா இருக்குது. மெட்ரிக்கு ஃபைனான்சியல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை பத்தொம்போதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு, லோ பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி ரெண்டு வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் பதினாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒம்பது, பிஇ ரேஷியோ அறுபத்தி ஒன்று, செக்டார் பிஇ நூற்றி எட்டு, புக் வேல்யூ முந்நூற்றி அறுபத்தெட்டு ரூபா தான். நாற்பது டைம் அதிகமாக இருக்குது. புக் வேல்யூ ரொம்ப அதிகமாக தெரியுது, நாற்பது டைம். டிவிடெண்ட் எதுவும் பெருசாக கொடுக்கல. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்தொம்போதாயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா உச்சம் தொட்ட இந்த பங்கு படிப்படியாக இறங்கி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடக்கத்தில் பன்னெண்டாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் கீழே வந்திருக்கு. அதுக்கப்புறம் அதே ஏப்ரலில் கடைசியில் மாத கடைசியில் பதினாறாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் போயிருக்கு. அப்புறம் ஜூனில் பதிமூணாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் கீழே வந்த இந்த பங்கு மறுபடியும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பரில் கடந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பதினெட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தோரு ரூபாய்க்கு போச்சு. அதுக்கப்புறம் வந்து நல்லா ஏறி இறங்கிக்கிட்டு இருக்குது இந்த பங்கு. ஸ்விங் ட்ரேடிங்க்கு பயன்படுத்தக்கூடிய பங்காகவும் இதை பார்க்கலாம். அப்புறம் வந்து இப்போ வந்து பதினாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொம்போது ரூபாயில் க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து அதிகமாக ரெவென்யூ வந்து மொபைல் உற்பத்தி மூலமாக தான் ஜெனரேட் பண்ணுறாங்க. அதில் வந்து வியாபாரத்தில் கொஞ்சம் போட்டி ஏற்பட்டிருக்கு. அப்புறம் ப்ரமோட்டர் ஹோல்டிங்கை வந்து நல்லா குறைச்சிக்கிட்டு வர்றாங்க. எஃப்ஐஐயும் ஹோல்டிங்கை குறைச்சிக்கிட்டு வர்றாங்க. அதிகமான செலவுகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு செலவு அதிகமானது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது இந்த பங்கு விலை இறங்குறதுக்கு. மறுபடியும் எஃப்ஐஐ முதலீடு பண்ணாங்கன்னா பங்கு விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த காலாண்டுகள் நல்லா இருந்தால் எஃப்ஐஐ உள்ளே வந்துடுவாங்க. அதனால் நம்ம இந்த பங்கை வந்து நல்ல ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. புக்கு வேல்யூ வந்து நாற்பது டைம் இருக்கிறது ரொம்ப ஓவர் வேல்யூவாக இருக்குது. அது போக வந்து பதினாலாயிரம் ரூபாய்க்கு கிடச்சா கன்சிடர் பண்ணலாம். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து பத்தாயிரரூவா வரைக்கும் கீழே போகக்கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இறங்க இறங்க கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் இறங்க இறங்க கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண முடியாது. ஏன்னு கேட்டால் இதோட விலையே பதினாலாயிரம். ஒவ்வொரு ஸ்டாக்காக தான் நீங்கள் கன்சிடர் பண்ண முடியும். நான் மற்ற கம்பெனி மாதிரி ஐநூறுரூவா, நானூறுரூவா, நூறுரூவா அந்த மாதிரி இருந்தால் நம்ம கன் கன்சிடர் பண்ணி மறுபடியும் மறுபடியும் பண்ணி ஆவரேஜ் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் அந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம முதலீடு பண்ணுறப்ப ஒ ஒவ்வொரு பங்காக வாங்கணும். ஒரு பங்கு வாங்கிடணும், கன்சிடர் பண்ணணும். அப்புறம் வந்து நல்லா இறங்கின பிறகு ஒரு பங்கு கன்சிடர் பண்ணி ரெண்டு பங்கையும் லாங் டேர்முக்கு வச்சுக்கிறணும். இதுதான் இதில் ஒரு நல்ல மெத்தடாக இருக்கும். ஒரே டைமில் ரெண்டு மூணு பங்குன்னு மொத்தமாக வாங்கிடக்கூடாது. ஏன்னா விலை வந்து பதினாலாயிரம், அதை கவனிச்சில் வச்சுக்கிறணும். அது ஒன்று தான் இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து இப்போ ஃபைனான்சியலை பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்குது. இது குறுகிய காலத்திலே நல்ல ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூணு மாதம் நாலு மாதத்துலேயே ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும். ஸ்விங் ட்ரேடிங்க்கு வச்சுருக்கவங்களும் பயன்படுத்திக்கலாம். சாலி மஸ்தான்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறாரு சப்ஸ்கிரைபரு, ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுற மாதிரி அஞ்சு ஸ்டாக் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறாரு. நண்பரே, இது வந்து இந்த மாதிரி நிறுவனங்களை தேர்ந்தெடுத்து ஆய்வு செய்கிறது வந்து ஒரு நிறுவனத்துக்கு ரெண்டு மணி நேரமாவது ஆகும். எனக்கு போதிய நேரம் கிடைக்காதனால தான் என்னால் சொல்ல முடியல. பிற்காலத்தில் அப்படி உங்களுக்கு நேரம் கிடச்சா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து தெரியாமல் வந்து அரைகுறையாக பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிறுவனம் உங்களுக்கு கொடுத்தோம்னா நீங்கள் அதை வந்து அப்படியே வாங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பண நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். ஆய்வு செய்யாமல் அந்த விஷயம் உங்களுக்கு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு கொடுக்க முடியாது. அதை நான் மனசில் வச்சுக்கிட்டு தான் உங்களுக்கு நம்ம சொல்கிறதில்ல. அதனால் வரும் காலங்களில் நேரம் கிடச்சா நல்லா ஆய்வு செஞ்சு உங்களுக்கு நான் அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்குறேன். அதனால தான் இப்போ உங்களுக்கு என்னால் சொல்ல முடியல. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் கேட்டிருக்க நிறுவனம் வந்து சாகில்டி ஸ்டாக்கை பற்றி கேட்டிருக்காரு. சாகில்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் ஐபிஓவில் வந்த புதிய நிறுவனம். இந்த நிறுவனம் அமெரிக்க சுகாதாரத்துறையில் முதன்மையாக கவனம் செலுத்தும் தொழில்நுட்பம் சார்ந்த சேவைகள் வழங்கும் நிறுவனமாக இருக்காங்க. ஃபைனான்சியல் பார்க்கலாம். நிகர வருமானம் சென்ற ஆண்டு இரநூத்தி இருபத்தெட்டு கோடி, இந்த ஆண்டு ஐநூற்றி முப்பத்தொம்போது கோடியாக அதிகரிச்சிருக்கு. காலாண்டுக்கு பார்த்தோம்னா மார்ச் காலாண்டில் நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடியாக இருந்திருக்கு. ஜூன் காலாண்டில் நூற்றி நாற்பத்தெட்டு கோடியாக நல்லா குறைஞ்சிருச்சு. அப்புறம் இந்த காலாண்டு செப்டம்பரில் இரநூத்தி ஐம்பது கோடியாக நல்லா அதிகரிச்சிருக்கு. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்தவரையில் ப்ரமோட்டர் ஹோல்டிங்கை வந்து குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. எஃப்ஐஐயும் ஹோல்டிங்கை குறைச்சிருக்காங்க.
மியூச்சுவல் ஃபண்டு ஹோல்டிங்கை அதிகப்படுத்துகிறாங்க. பப்ளிக் வந்து ஹோல்டிங்கை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க, கூட்டாமல் குறைக்காமல். கம்பெனியோட வந்து ஃபைனான்சியல் வந்து நல்லா இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை ஐம்பத்தேழு ரூபா வரைக்கும் போயிருக்கு, லோ இருபத்தேழு ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் ஐம்பத்தோரு ரூபா எண்பத்தி ரெண்டு பைசா. பிஇ ரேஷியோ அறுபது, செக்டார் பிஇ ஐம்பத்தி நாலு, புக் வேல்யூ வந்து இருபத்தொன்று புள்ளி எழுபத்தி மூணு, ரெண்டு புள்ளி முப்பத்தொம்போது டைம் அதிகமாக இருக்குது. நிறுவனத்தை பொறுத்தவரையில் அதிகமான வருமானம் வந்து அமெரிக்காவை நம்பி தான் இருக்கிறாங்க. அங்கே உள்ள நிறுவனங்கள் அக்செஞ்சரோட இவங்க போட்டியிடுற அளவுக்கு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பெரிய நிறுவனங்களோடலாம் நம்ம போட்டி போட முடியாது இப்போதைக்கு. அதே மாதிரி பணியாளர்களுக்கு வந்து அழுத்தங்கள் அதிகமாக இருக்குது. அதிகமான செலவுகள் வந்து இவங்க நிறுவனத்துக்கு அழுத்தத்தை ஏற்படுத்துது. இதெல்லாம் வந்து ரொம்ப நெகட்டிவாக பார்க்கணும். அதை இந்த மாதிரி நிறுவனங்களில் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். அமெரிக்காவில் ஏற்படுற பெரிய மாற்றங்களை ரொம்ப பாதிக்கும் இந்த நிறுவனம். அதனால் டொனால்ட் ட்ரம்ப் என்ன முடிவெடுப்பார், டெய்லின்னு தினம் தினம் ஒரு முடிவெடுக்கிறாரு. அதெல்லாம் கவனிச்சு தான் நம்ம இந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ணணும். அதே சமயம் ஃபைனான்சியல் ரொம்ப நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. நாற்பத்தஞ்சுக்கு போனால் கன்சிடர் பண்ணலாம். நாற்பது வரைக்கும் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாற்பத்தஞ்சுக்கு கன்சிடர் பண்ணி லாங் டேர்முக்கு வச்சுருக்கிறவங்க வச்சுக்கோங்க. ஏற்கனவே வச்சுருக்கவங்க ஹோல்டு பண்ணுங்கள். ஃபைனான்சியல் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ஆனால் ஒரு எச்சரிக்கையோடு தான் அதை ஹோல்டு பண்ணணும். ஓரளவுக்கு நாற்பதுக்கெல்லாம் கீழே போனால் வெளியே வந்துட்டு தான் திரும்ப நாற்பதுக்கு மேலே வந்தால் தான் உள்ளே வரணும். அப்படி அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் லாங் டேர்முக்கு வச்சுக்கிறக்கூடிய நல்ல நிறுவனம் தான். நாற்பத்தஞ்சுக்கு போனால் கன்சிடர் பண்ணலாம். சப்ஸ்கிரைபர் mstc லிமிடெட் பற்றி கேட்டிருக்கிறாரு. கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். இந்திய அரசின் எஃகு அமைச்சகத்தின் கீழ் ஒரு பொதுத்துறை நிறுவனமாக இருக்கிறாங்க. இவங்க வந்து அரசாங்கம் வந்து அறுபத்தி நாலு சதவீதம் பங்குகளை வச்சுருக்கிறாங்க. நிறுவனம் வந்து மின் வணிகம், வர்த்தகம் மற்றும் மறுசுழற்சி சேவைகளில் ஈடுபட்டு வர்றாங்க. இரண்டாம் காலாண்டு முடிவுகள் நவம்பர் பன்னெண்டாம் தேதி தான் வருது. அவங்களோட ஃபைனான்சியல் டீட்டெயில் பார்க்கலாம். நிகர வருமானம் ஆண்டுக்காண்டு சென்ற ஆண்டு நூற்றி அறுபத்தஞ்சு கோடி, இந்த ஆண்டு நானூற்றி ஏழு கோடியாக நல்லா அதிகரிச்சிருக்கு. காலாண்டுக்கு பார்த்தோம்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரநூத்தி ஐம்பது கோடி, மார்ச்சில் எழுபத்தஞ்சு கோடியாக நல்லா குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி இப்போ ஜூன் காலாண்டில் நாற்பத்தி ரெண்டு கோடியாக படிப்படியாக நல்லா குறைஞ்சிக்கிட்டு வருது நிகர வருமானம். அப்புறம் வந்து ஆர்ஓஇ நல்லா இருக்குது, அதிகரிச்சிட்டே இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை எண்ணூற்றி ஒம்பது, லோ நானூற்றி பதினொன்று, க்ளோசிங் ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு, பிஇ ரேஷியோ எட்டு புள்ளி எண்பத்தாறு, செக்டார் பி நாற்பத்தி நாலு, புக் வேல்யூ நூற்றி முப்பத்தி ஏழு, மூணு புள்ளி எண்பத்தெட்டு டைம் அதிகமாக இருக்குது. டிவிடெண்டு ஏழு புள்ளி ஐம்பத்தேழு, எக்ஸலண்ட் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையான டிவிடெண்டு. ஆயிரம் ஷேர் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போன வருஷம் வச்சுருந்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபா டிவிடெண்ட் கிடச்சிருக்கும். அதே இது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது வரைக்கும் முப்பத்தாறாயிரம் ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வருஷத்தில் முப்பத்தாறாயிரம் ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அது டிவிடெண்டில் அருமையான டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஹையில் இருந்த இந்த ஸ்டாக்கு பாருங்கள், ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஃபால் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் நானூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் கீழே இறங்கிருச்சு. சரியான இறக்கம். தொடர்ந்து கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக இருந்தது. கடைசியில் நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு வந்துருச்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்புறம் இப்போ ஐநூற்றி முப்பத்தஞ்சில் க்ளோஸ் ஆகிருக்கு. இவ்வளோ பெரிய இறக்கத்துக்கு என்ன காரணம்னா, தொடர்ந்து காலாண்டு முடிவுகள் குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. மூணு காலாண்டு முடிவுகள் தொடர்ந்து குறைஞ்சதுனால பங்கு விலை தொடர்ந்து இறங்கிட்டு வந்துருச்சு. மியூச்சுவல் ஃபண்டு வந்து ஹோல்டிங்கை குறைச்சிட்டாங்க. எஃப்ஐஐ வந்து விற்றுட்டு பொதுமக்கள் தலையில் கட்டிட்டு போயிட்டாங்க. பொதுமக்கள் அதிகமாக பங்கை ஸ்டாக்கை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அடுத்த காலாண்டு முடிவுகள் வந்து பன்னெண்டாம் தேதி வருது, நவம்பர் பன்னெண்டு. அந்த முடிவை பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. முடிவுகள் நல்லா இருந்தால் பங்கு கொஞ்சம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே க கன்சாலிடேஷனில் தான் இருக்குது. பங்கு ரொம்ப இறக்கம் ஏற்றம் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்குது. பெரிய இறக்கம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போதைக்கு இதை ஒதுங்கி இருக்கிறது நல்லதுன்னு தான் எனக்கு தோணுது. இல்லை நீங்கள் நல்ல டிவிடெண்ட் தர்றாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, டிவிடெண்ட் அருமையான டிவிடெண்ட் தர்றாங்க. அந்த டிவிடெண்டு வந்து நீங்கள் இதில் அந்த டிவிடெண்டு காசை வந்து இதில் நஷ்டத்து பண்ணிடக்கூடாது பங்கு வாங்குறதுல. அதனால் டிவிடெண்டு பலன் உங்களுக்கு கிடைக்குன்னு சொன்னால் புதுசாக கன்சிடர் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வச்சுருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஐநூறை உடைக்காம வரைக்கும் நீங்கள் இருந்துக்கிறலாம். ஐநூறை உடைச்சா வெளியே வந்துடணும். ஐநூறுக்கு மேலே போனால் தான் பை பை பண்ணணும். அந்த மாதிரி ஐநூறை ஒரு பாதுகாப்பாக அரணாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா கீழே ரொம்ப நூறுரூவாய்க்கு போனால் கூட ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இப்போ ஐநூறுரூவாய்க்கு வந்த இந்த ஐநூற்றி முப்பத்தொம்பது ரூபாய்க்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்த இந்த ஸ்டாக்கு ஐநூறுரூவாயிலேருந்து நூறுரூவா போகாதுன்னு நம்ம எதுவும் நிச்சயம் சொல்ல முடியாது. ஏண்டா இன்னும் வந்து அடுத்த ப்ராஃபிட்டு காலாண்டு முடிவு விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக இரநூறுவாய்க்கு கூட போகும். அதனால் நீங்கள் அதை எச்சரிக்கையாக தான் அந்த பங்கை வச்சுருக்கணும். மேலும் மேலும் வச்சுக்கிட்டு நஷ்டத்தை உருவாக்கிட்டு உட்காந்துருக்கக்கூடாது. நம்ம ஒரு முடிவு வச்சுக்கிறணும், இந்த அமௌண்ட்டு வந்தால் நம்ம இதுக்கு மேலே அதை ஹோல்டு பண்ண வேணாண்டு. அப்படி ஒரு அறநூறில் ஒரு முடிவு எடுத்திருந்தால் வெளியே வந்திருக்கலாம், எழுநூறில் ஒரு முடிவு எடுத்திருந்தால் வெளியே வந்திருக்கலாம். இப்போ ஐநூறில் அந்த முடிவு எடுத்துக்கோங்க. ஐநூறுக்கு கீழே போனால் வெளியே வந்துருங்க புதுசாக வச்சுருக்கிறவங்க. அப்படி ஐநூறுக்கு மேலே வந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு நல்ல டிவிடெண்ட் கிடைக்குதுன்னு. சப்போஸ் ஐநூறுக்கு உடைக்காமல் இருந்துச்சுன்னா மேலே ஏறிச்சுன்னா உங்களுக்கு லாபம் தான். அது மாதிரி பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு ஐநூறு ஒரு ஒரு இதாக வச்சுக்கோங்க, ஒரு ரவுண்ட் நம்பராக வச்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மற்றபடி ஃபைனான்சியல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் காலாண்டு முடிவுகள் குறைஞ்சிக்கிட்டே வர்றது ரொம்ப இதாக இருக்குது. ஆர்ஓஇ நல்லா இருக்குது. ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி நல்லா ஏறி இருக்குது. டிவிடெண்ட் நல்லா கொடுக்குறாங்க. ஒருவேளை எதிர்காலத்தில் வந்து ப்ராஃபிட் அதிகமாச்சுன்னா நல்ல டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பங்கோட விலை. அதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு ஹோல்டு பண்ண வேண்டியதான். குமாருங்கிற ஐடியிலேருந்து சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஹோல்டு பண்ணலாமா செல் பண்ணலாமான்னு கேட்டிருக்கிறாரு. இந்த நிறுவனம் தற்போது அந்நிய செலாவணி, அதாவது FEMA foreign exchange management act, அந்நிய செலாவணி செலாவணி மேலாண்மை சட்டம் மற்றும் பண மோசடி தொடர்பாக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி இடி வந்து விசாரணை நடத்திக்கிட்டு வர்றாங்க. பறிமுதல் செய்வதற்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி அடையாளம் கண்டிருக்கிறாங்க.
அதே மாதிரி அனில் அம்பானியோட குழுமத்தில் பதினேழாயிரம் கோடி கடன் மோசடிகள் குறித்தும் விசாரணை நடந்துட்டு வருது. இப்போ வந்து நீங்கள் ரிலையன்ஸுன்ற பேர் இருக்கிறதுனால சிறு சிறு முதலீட்டாளர்கள் வந்து இந்த பேர் குழப்பத்தினால போய் ரிலையன்ஸுன்னு சொன்னோடனே போய் வாங்கிடுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த புதிய முதலீட்டாளர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ரிலையன்ஸ்னால் ரெண்டு ரிலையன்ஸ் இருக்குது. ஒரு ரிலையன்ஸ் அனில் அம்பானி, இப்போ நீங்கள் வாங்கினது அனில் அம்பானியோடது. இன்னொன்று வந்து முகேஷ் அம்பானி, அவர் வந்து தான் ரிலையன்ஸ், அதான் ஜியோலாம் வச்சுருக்கிறாங்களா அவங்க. இந்த வித்தியாசங்கள் வந்து சிறிய முதலீட்டாளர்களுக்கு பாவம் தெரியல. இது கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த பங்கு வாங்கும் போது யோசிச்சுக்கோங்க. யார் ப்ரமோட்ரு, என்ன ஏது எல்லாம் பார்த்துக்கிட்டு வாங்க. நிறுவனம் எப்படி இருக்குது, என்ன தொழில் செய்யுது, எதுவுமே தெரியாமல் போய் பேரை மட்டும் வச்சு போய் வாங்கியிருக்கீங்களான்னு தெரியல. இந்த மாதிரி ரிலையன்ஸ் அனில் அம்பானியில் நிறுவனத்திலேருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. ஏண்டா ஏகப்பட்ட சிக்கல்கள் கம்பெனிக்குள்ளே இருக்குது. நம்ம எதுக்கு போய் பிரச்சனைகள் இருக்குது அதில் போய் தலையை விடணும்? பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் புத்திசாலித்தனமாக முன்னாடியே விற்றுட்டு வெளியே போயிருப்பாங்க. இந்த சிறு சிறு முதலீட்டாளர்கள் போய் வாங்கி மாட்டிக்கிட்டு இப்போ லோயர் சர்க்கியூட் அடிச்சுக்கிட்டு இருக்கு பங்கு. இப்போ எப்படி விற்க முடியும்? விற்கவே முடியாது. விற்கிறதுக்கு வாய்ப்பு கஷ்டம். அப்படி நீங்கள் பையிங் செல்லிங் ஆர்டர் போட்டு வைங்க காலையில். அப்படி ஏதாவது ஒரு சின்ன ஒரு மாற்றம் இந்த பிரச்சனையில் நடந்துச்சுன்னா அந்த கேஸில் அப்போ லேசாக பங்கு வந்து கொஞ்சம் ஒரு இடத்துல நிற்கும். அப்போ விற்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சா விற்கலாம். மற்றபடி இல்லாட்டி போய்கிட்டே இறங்கிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்கோம், ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம இந்த மாதிரி இதில் வந்து கவனமாக இருக்கணும். பங்கை வாங்கி வாங்குறதுக்கு முன்னாடி புதிய முதலீட்டாளர்கள் ரொம்ப யோசனை பண்ணி அவசரப்படாதீங்க. பணத்தை இழந்துட்டிங்கன்னா ரெண்டாவது கேபிட்டலை உருவாக்க முடியாது. கேபிட்டலை தொலைக்க தொலைக்காதீங்க. நஷ்டம், அதாவது லாபம் பார்க்காட்டி பரவாயில்லன்னு அந்த ப பணம் கையில் இருக்க பணத்தை தொலைச்சிடாதீங்க. அதனால் ரொம்ப கவனமாக இது பண்ணுங்கள். இதில் வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், இங்கே உள்ள பெரிய பெரிய முதலீட்டாளர்கள்லாம் யாரும் உள்ளே இருக்க மாட்டாங்க, எல்லாம் விற்றுட்டு போயிருப்பாங்க. எல்லாம் சிறு முதலீட்டாளர்கள் ரிலையன்ஸுன்ற பேரை வச்சு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இதை கவனமாக வச்சுக்கோங்க. நீங்கள் செல்லிங் ஆர்டர் போட்டு வைங்க. இடையில யூட்டன் ஆச்சுன்னா உங்களுக்கு விற்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், விற்றுக்கரலாம். ஆனால் திரும்ப யூட்டன் ஆகி மேலே ஏறும்னு நம்பாதீங்க. கிடைக்கிற காசை விற்றுட்டு வெளியே வர்றது நல்லதுங்கிறது என்னோட கருத்து. நீங்களும் சொந்தமாக யோசிச்சு முடிவெடுங்க. நண்பர்களே, நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில்கள் வருஷப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக காத்துருங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.